ஹாய் மக்களே, ஒரு ஆணை பெண்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறார்கள்? என்னம்மா சொல்ற, ஏதோ வீட்டுக்கு வாங்குற பொருள் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான்னு கேட்டா, ஈ உன்னத ஆண்களே, ஒரு ஆணின் குணம் மட்டுமே இந்த கால பெண்களுக்கு தேவையில்ல. என்னதான் பலர் இன்று கல்யாணம்னு இருபதுல காதலும் முப்பதுல எல்லாம் முடிஞ்சதுன்னு உறவை விட்டு போயிடுறாங்க. இங்க நீங்க ஒன்னு புரிஞ்சுக்கணும் ஆண்களே, கவனம். ஒரு பெண்ணை ஈர்ப்பது என்பது சுலபம்தான், ஆனால் அது தற்காலிகமானது. உண்மையான பெண் அந்த நேரம் மட்டுமே அவர் சந்தோஷம் என நினைக்க மாட்டாள். உன்னை நம்பி வந்தால் காலம் முழுக்க நம்பிக்கையும் சந்தோஷமும் செல்வமும் செழிப்புமாக ஏதோ கொஞ்சம் என்ற நிலையில் அவளை நீ பார்த்துக்கணும் என நினைக்கும் பெண்கள்தான் தொண்ணூறு சதவீதம் இங்கே இருக்காங்க. அதனால இப்ப சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த தகுதிகள் உள்ள ஆண்களை மட்டுமே பெண்கள் விரும்புறாங்க. கவனமாக பாருங்க. நம்பர் ஒன், ஆண்களை தேர்ந்தெடுக்கும்போது பெண்களுக்கு இரண்டு முரண்பாடான உள்ளுணர்வுகள் உள்ளன. ஒருபுறம் பெண்களுக்கு உகந்த மரபணு பண்புகளை தேர்ந்தெடுக்க இயற்கையான கட்டாயம் உள்ளது, அதாவது ஆல்பா ஆண்கள். மறுபுறம் பெண்கள் பின்வருபவற்றை செய்யக்கூடிய ஆண்களை விரும்புகிறார்கள், அதாவது தங்கள் குடும்பங்களுக்கு பொருள் ரீதியாக வழங்குதல், நீண்டகால உறவுக்கு உறுதியளித்தல், குழந்தைகளுடன் பழகுவதை விரும்பும் ஆண்கள். இங்க ஒரு மிஸ்டேக் இருக்கு. நிறைய ஆண்கள் வேக வேகமா ஆசையில கல்யாணம் முடிச்சிடுறாங்க. ஆனா கல்யாணம் முடிஞ்சா அப்புறம் டங்குவார் அந்த ஓடுறாங்க. சோ சேடு, வேற வழி இல்ல, பொறுமையா குத்த வைக்க முடியாது. என்னத்த சொல்ல, குழந்தைக்கு பாக்குற செலவு. சிலர் சொல்லலாம்,
பொண்டாட்டி பிள்ளைக்கெல்லாம் செல்வக்கூறாத கடவுக்கு பார்க்கலாமான்னு. இங்க தான் ஒன்று நீங்க புரிஞ்சுக்கணும். முட்டை போடுற கோழிக்குத்தான் குண்டு வலி தெரியும். அது மாதிரி தான் இன்றைய ஆண்களின் நிலைமை மாறுது. அதனால பெண்களிடம் நீங்க கவனமாக இருப்பது முக்கியம் ஆண்களே. சில பெண்கள் அறிவார்ந்தவர்கள், சரியான ஆண்களை தேர்ந்தெடுப்பதில். சில பெண்கள் சிறுவயதிலேயே திருமணம், அதுவும் ஓடிப்போய் அது பின்னாளில் மீண்டும் அந்த கடினமான வாழ்க்கை சூழலில் சிக்கிக்கொள்ள வைக்கிறது. இங்க நீங்க கேட்கலாம், அப்போ எங்களை மாதிரி ஆண்களை அவள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதான் என்று. இங்க நீங்க ஒரு தவறு செய்றீங்க ஆண்களே. வயது முப்பது வரை உங்களுக்கான நேரம். பெண்ணை தேடிச் செல்லமா, உன்னோட வாழ்க்கைக்கு தேவை எதுன்னு புரிஞ்சுக்கோ. சொந்தமாக வீடு என்பது கனவு திட்டம்தான். ஆனால் ஆண்களே, அதை வாங்க வேண்டும் என்று இல்லை. ஒரு நிரந்தரமான வருமானம் வரும் வழியை உருவாக்குவது உன்னோட திட்டமாக இருக்க வேண்டும். பொறுமை மிக அவசியம். எடுத்த உடனே ராக்கெட்ல பறக்க நினைக்காதீங்க. உங்களை யாருடனும் கம்பேர் பண்ணாதீங்க. தலைவர் சொன்ன மாதிரிதான், தனியா நடந்தாலும் தலை நிமிர நீ மாறணும். மற்றதெல்லாம் உன்னை தேடி வரும். பெண்ணின் அழகை நீ தீர்மானிக்க வேண்டாம். நல்ல குணமுள்ள பெண்கள் அனைவருமே அழகுதான். இப்போ புரியுதோ? இப்படி யோசிக்கிற ஆண்களை தான் பெண்கள் விரும்புறாங்க. நம்பர் டூ, பெண்கள் உயர் அந்தஸ்துள்ள ஆண்களை விரும்புகிறார்கள். பெண்கள் கீழ்நிலை ஆண்களை விட உயர்வங்களுடன் பாலியல் உறவு கொள்ள ஏழு மடங்கு அதிகம். பெண்களை ஈர்க்க உங்கள் சமூக நிலையை மேம்படுத்தவும் நண்பர்களை உருவாக்க பொருட்களை கொடுங்கள். நீங்கள் சராசரியை விட உயர்ந்தவர் என்பதை காட்ட குறைந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு உதவுங்கள். குழுக்களை வழிநடத்துங்கள். எடுத்துக்காட்டாக உங்கள் சாஃப்ட்பால் அணியை தலைமை தாங்குங்கள். நன்றாக உடை அணியுங்கள். நன்றாக பேசுங்கள்.
இங்க நீங்க கவனிக்க வேண்டும், உங்கள் சமூக நிலை உயர வேண்டும் என்று நீ சொல்ற எப்படின்னு கேக்குற. எனக்கு நல்லா புரியுது. இன்று தமிழகம் முழுவதும் நிறைய பேர் தமிழக கம்பெனி வேலைக்கு போறாங்க. மாதம் குறைந்தது பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை தான் சம்பளம் என்று வேலை பார்க்கிறார்கள். இது எப்படி நான் முன்னேறுவது என்ன? ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கோ. சேமிப்பு ஒரு காலம் உங்களை நல்வழிக்கு கொண்டு போகும். ஆனால் கவலை என்னன்னு கேட்டா, ஆண்கள் பாவம் ஒன்று அறியாதவர்கள், ரொம்ப நல்ல குணமுள்ளவர்கள் என்று சொல்லும் நிலையில் தன்னை அறியாமல் முட்டாளாக்கப்படுகிறார்கள். வீட்டு செலவுக்கு மாதம் ஐந்தாயிரம் என அனுப்பிவிட்டு விட்ட மீதம் ஐந்தாயிரம் தனது வங்கியில் சேமிக்க முயற்சி செய்து மீதமுள்ள ஐந்தாயிரத்தில் சாப்பாடு கொஞ்சம் அவன் தேவை என செலவு செய்து காலம் கடக்கிறான். ஒரு உண்மையை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது போதும் என நினைப்பது பெருமிதம் என்றாலும் கிடைக்கும் வருமானத்தை பெருக்குவதே சிறந்தது. சேமிப்பு மட்டும் இல்லை, ஒரே வேலை மட்டும் இல்லை, இரவு பகல் என்று இல்லை. உழைக்க வருந்தக்கூடாது. அது போன்று சிந்திக்க மறுக்காதே. எப்போதும் வேண்டாம். நல்ல நட்பு இருக்குமிடம் கோவில் போன்றது. கூட நட்பு கேடாய் போகலாம். நான் சொல்லுவது புரியும் என நினைக்கிறேன். இப்போது உனக்கு என்ன நல்ல குணம் இருக்கோ அதை பொறுத்து உனக்கு அமையும் பெண்ணை தேர்ந்தெடுக்க மறுக்காதே. இன்றும் நல்குணம் கொண்ட பெண்கள் இருக்காங்கள் என்றால் தமிழகத்தில் இருக்காங்க. உன்னோட செல்வாக்கு எது என்று புரிந்து மகிழ்ச்சியாக வாழ பழகிய பெண்கள் இந்த கோணத்திலும் உன்னை ஒரு பெண்ணுக்கு பிடிக்கலாம். நம்பர் த்ரீ, பெண்கள் பணத்தை பற்றி முரண்படுகிறார்கள். மயில்கள் தங்கள் வாழி இறகுகளை காட்டுவது போல, எடுத்துக்காட்டாக ஒரு பாரில் ஒரு சுற்று பானங்கள் வாங்குவது போல தங்கள் பணத்தை காட்டும் அல்பா ஆண்களை பெண்கள் விரும்புகிறார்கள். ஆனால் பெண்கள் தங்கள் சம்பளத்தை அடமானத்தில் வைக்கும் உறவு ஆண்களையும் விரும்புகிறார்கள். ஆனால் அது நீண்ட கால உறவாக இருக்க வாய்ப்பில்லை. இன்று நமது சமுதாயத்தில் கவனித்தால் புரியும். கல்லூரி காதல் என பல திரைப்படங்களும் சமூக காதலும் இருந்தாலும் அதில் சிக்கிக்கொள்ள விரும்ப மாட்டார்கள் பெண்கள். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை தேவை. எடுத்துக்காட்டாக இன்றைய சமூகத்தில் வீட்டில் பெண் பிள்ளைகளை பெற்றவர்களைத்தான் நாம் பாராட்ட வேண்டும். வாழ்க்கையில் அவர்கள் ஒரு போராட்டத்தில் சிக்கிக் கொள்கிறார்கள். தனது மகளை ஒரு நல்ல ஆணின் கையில் பிடித்துக் கொடுக்க விரும்பி அவரை வளர்க்கிறார்கள். இங்கதான் ஒரு தவறு. என்னதான் சினிமாவுல ஆடு மாடுக்கு தன்னோட துணை தேர்ந்தெடுக்க உரிமை அதை இதுன்னு பேசிட்டு இருந்தாலும் பெற்ற பிள்ளைகள் மீது கொண்ட பாசம் அது வெறும் வேஷமில்லை.
எம்மா, அதுல ஜாதியும் பேசியிருக்காங்க என்ன சிலர் சொல்லலாம். ஒரு உண்மையா சொல்லவா? அவனவன் வீட்ல வந்தா மட்டும்தான் அந்த வலி தெரியும். இன்றைய ஆண்களும் சரி பெண்களும் சரி பொறுப்பில்லாதவர்களில் நூறுக்கு ஐம்பது சதவீதம் இளம் தலைமுறையினர் யோசிக்காமல் முடிவை எடுத்துட்றாங்க. அப்புறம்தான் ஐயோ சுடுதே சுடுதேன்னு புலம்பிட்டு இருக்காங்க. நல்ல மூலக்காரி பொண்ணுங்க நல்ல ஆணை தேர்ந்தெடுப்பதில் நேரம் எடுத்துக்கொள்றாங்க. இங்க ஒன்னு சொல்லலாம், லவ் அப்பம் பண்ணக்கூடாதுன்னு. காதலிக்கும் முன்பின் என்று ஒன்று உள்ளதையா. அதனால நீ நல்லா உன்னை வளர்த்துக்கோ. பொறுப்பு, பொறுமை, அனுபவம். ஒரு நிமிஷம், காதலிச்சாதான அனுபவம் வரும்னு இங்க சில தற்குறிகள் கேட்கலாம். ஒன்னு நல்லா புரிஞ்சிக்கணும், வாழ்க்கை ஒரு போராட்டம்தான். அது எவ்வளவு நாளைக்குன்னு நீதான் முடிவெடுக்கணும். மிதமான வருமானம், அதை நீ எப்படி பயன்படுத்துறியோ அது உன்னை உயர்த்தும். நம்பர் ஃபோர், தங்கள் சக்திகள் அல்லது சூழ்நிலைகள் மன அழுத்த சூழ்நிலைகளை கையாள முடியும் என்று நம்பிக்கையென தன்னம்பிக்கை கொண்ட ஆண்கள் பெண்களை ஈர்க்கிறார்கள். பெண்களை ஈர்க்கவும் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மன அழுத்த சூழ்நிலைகளை நம்பிக்கையுடன் கையாள கற்றுக்கொள்ளுங்கள். இங்க நீங்க கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா?
பொறுமையும் கடமையும் எதை எப்படி கையாள்வதுன்னு. ஐயோ இவ வேற கழுத்தா இருக்கிறாளேன்னு நான் வந்து சிக்கிக்கிட்டேனேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஆண் மன அழுத்தத்தில் எப்போ போறான்னு கேட்டா குடும்பம் சரியா கொண்டு செல்ல முடியாத நிலைமை வரும்போது. அது எப்படின்னு கேட்டா குடி வழி மாதி என தனக்கு வேண்ட வாழ்க்கை நோக்கி செல்லும்போது. அதனால என்ன சொல்றோன்னா, எதை நீ மூடணும் எதை நீ திறக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும். புரிஞ்சுதா? பொண்டாட்டி கிடைச்சது வரந்தான். அவள் சொல்வதை மட்டுமே கேட்டல் சரியாகாது. அவளை நீ கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நேரத்துக்கு நேரம் பேச்சை மாற்றாதே. அவளினுள் ஒரு நம்பிக்கையை உருவாக்க கற்றுக்கொள். அது அவளும் உன்னை விட்டு செல்லமா இவன்தான் வேண்டும் என்று அவளினுள் உணர வைக்க கற்றுக்கொள். நம்பர் ஃபைவ், பெண்கள் உயரமான வலிமையான தடகள வீரர்களான ஆண்களை மிகவும் விரும்பத்தக்க திருமண பங்காளிகள் என மதிப்பிடுகிறார்கள். ஆண்கள் பெண்களின் உடல் வலிமையை மதிப்பிடுவதைப் போலவே பெண்கள் ஆண்களின் உடல் வலிமையை மதிப்பிட இரண்டு மடங்கு அதிகம். ஆனாலும் பெரும்பாலான பெண்கள் யதார்த்தமாக இருக்க வேண்டும். மேலும் பெண்மையைப் போன்ற முகங்களைக் கொண்ட ஆண்களை விரும்புவதோடு தங்களை விட சற்று உயரமான ஆணுக்கு திருப்தியடைவார்கள். இங்க நான் சொல்றதுல முரண்பாடு இருக்கலாம். இன்றைய காலத்தில் ஓரின சேர்க்கை அது தவறு, முற்றிலும் தவறு. பெண்ணை போன்ற முகமுள்ள ஆணை தேடுவதில் பிரச்சனை இல்லை. பெண்ணை போன்ற பெண்ணையே தேடி திருமணம் செய்து கொள்வது மிக தவறு. ஆண்களே, உங்கள் உடல் வலிமையை மேம்படுத்த பழகிக் கொள்ளுங்கள். ஆசைக்கு கொஞ்சம் என ஆரம்பிச்சு இங்க நிறைய பேர் போதையின் பாதையில் போறாங்க. என்னத்த சொல்ல, வான சொல்ற சுடுகாடு வீதிக்கு வீதி இருக்கு பாரு. ஆமா, சரியாதான் சொல்றாங்க. பாரு, இதுதான் உன்னோட கடைசி காலம்னு நல்லா பாருன்னு. அன்பான சொந்தங்களே, நீங்க குடிக்க காரணம் என்ன? சுகத்திற்காகவா? கவலை மரம்பு சிரிக்க அப்படி நினைச்சா அது தவறு. வலிமையுள்ள ஆணை பெண் தேட காரணம் என்ன தெரியுமா? அவன் ஒருபோதும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டான், விட்டு செல்லவும் மாட்டான். வலிமையான ஆணுக்கு மட்டுமே தெரியும் போதையில் சிறந்தது அன்பும் அரவணைப்பும் அவனது மனைவியிடம் மட்டுமே உள்ளது என்று. தமிழக ஆண்கள் ஒரு காலத்தில் வீரமிக்க ஆண்கள். தன் மனைவியைத் தவிர வேறு எந்த பெண்ணையும் தலை நிமிர்ந்து பார்க்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் இன்றோ அது முற்றிலும் தவறுதலாக மாறி வருகிறது. தன்னோட பொண்டட்டி அழகுன்னு ஊரே சொல்ல விரும்பும் தற்குறி கூட்டமாக மாறுது. இதுல என்ன கவலைனா, பொண்டாட்டி வந்தாச்சு சரிவா கப்பல் விழாகுன்னு ஆரம்பிக்கும் கூட்டம் இங்கதான் இருக்கு. அதுல என்ன சொல்றதுக்குன்னா, துணி துவைக்க முருங்கக்காய் பறிக்கன்னு என்னத்த சொல்ல. ஆண்களே, இங்க சொல்றதுக்கு ஒண்ணுமில்ல, இது அவங்கவங்க முடிவு. இருந்தாலும் நீங்களாச்சு நல்ல ஆண்களாக உங்கள் மனைவிக்கு முன் இருங்கள். இப்போ கேட்கலாம், என்னம்மா நீ சொல்ற, பணம் இருந்தாதான் அவளே மதிக்கிறான்னு. நீங்க யோசிச்சு பாருங்க, நாட்டுல யாரு என்ன வேலை செய்யறாங்கன்னு. தன்மானம் இழந்த தமிழக மக்களில் சிலர் இருக்கத்தான் செய்றாங்க. ஒரு காலம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பேச்சுக்கு மட்டுமா சொல்ல முடியும்? ஓகே, வீரமான ஆண்களை சிறந்த பெண்கள் தேர்ந்தெடுப்பாங்கன்னு இப்போ நீங்க புரிஞ்சிருக்கலாம். கோமாளி ஆண்களை பெண்கள் முட்டாளாக தான் மற்றவர் முன் சித்தரிப்பாள். அவளிடமிருந்து விலக்கி செல்வது நல்லது ஆண்களே. நம்பர் சிக்ஸ், நல்ல மொழித்திறன் கொண்ட ஆண்கள் பெண்களை ஈர்க்கிறார்கள். பெண்கள் பேசுவதை விரும்புகிறார்கள். உங்கள் மொழித்திறனை மேம்படுத்த ஒரு வெளிநாட்டு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு படைப்பு எழுத்து வகுப்பை எடுங்கள்.
சில காதல் கவிதைகளை மனப்பாடம் செய்யுங்கள். வெளிநாட்டு பெண்கள் தங்கள் மொழியில் வினைப்பொருள்களை சரியாக இணைக்கக்கூடிய ஒரு ஆண் ஒரு நல்ல கணவனாக மாறுவார் என நினைப்பார்கள். இது எப்படி முக்கியம் என்று சொல்லலாம் என்றால், பிற மொழி கற்றுக்கொள்வது மிகவும் நல்லது. தமிழகத்தில் பிற மொழி படிக்காதீங்கன்னு பிரச்சனையுள்ளது. ஆனால் இதை சொல்லும் எத்தனை பேர் பிற மொழி கற்காமல் இருக்காங்க சொல்லுங்க. <laughs> மொழி ஒரு மனிதனை இன்னும் சிறப்பாக சிந்திக்க உதவும். அது எப்படின்னு கேட்டா, நீங்க பேச பேச மற்ற ஊர்களுக்கு சென்று பல கலாச்சார என பழகி உங்களுக்குள் பல மாற்றங்களை நீங்கள் கவனிக்கலாம். தைரியம், பேசும் திறன் உங்களை அறியாமல் உங்களுக்குள் வளர்ந்து இருக்கும். ஆகையால் இதில் நீ சரியாய் புரிந்தால் வாழ்க்கை சிறக்கும். இந்த மாதிரி ஆண்களை பெண்கள் ஏன் விரும்புகிறார் என இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும். நம்பர் செவன், பெண்கள் அவர்களை விட சராசரியாக மூன்று அரை வயது மூத்த ஆண்களை தேர்ந்தெடுப்பார்கள். பொதுவாக வயது மூத்த ஆண்கள் அதிக சமூக அந்தஸ்தையும் உணர்ச்சி முதிர்ச்சியும் கொண்டிருப்பார்கள். இது உண்மைதான். இன்று கலாச்சார சீர்கேடாக வயது குறைந்த ஒரு சில காதலை சமூகம் ஆதரிக்கிறது. இருந்தாலும் நான் என்று சொல்கிறேன், வயதில் மூத்த ஆண் தனக்கென ஒரு செல்வாக்கை பெருக்கிக் கொண்டிருப்பான். அது அவனுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்கும். அவனை நம்பி வரும் பெண்ணை பாதுகாப்பாக பார்த்து கொள்ளவும் உறுதியான ஆணை கைப்பிடிக்கவும் அவளுக்கு ஒரு நம்பிக்கையும் கிடைக்கும். இப்படியுள்ள ஆண்கள் அதிகம் பெண்களை கவர வாய்ப்புகள் உள்ளது. இதனால்தான் பெரும்பாலும் கல்லூரி கால காதல் முறிந்து செல்ல வழிவகுக்கிறது. நம்பர் எயிட், பெண்கள் நிலையான வேலையில் இருப்பவர்கள், நம்பிக்கையானவர்கள் மற்றும் உணர்ச்சி ரீதியாக நிலையானவர்கள் என்று ஆண்களை விரும்புகிறார்கள். கணிக்கக்கூடிய ஒரு ஆண் போர் அடிப்பவன் என்பது ஒரு பெண் விரைவில் உன்னால் சலித்து உன்னை விட்டு வேறொருவரிடம் சென்று விடுவாள். கணிக்க முடியாத ஆண்கள் ஒரு நல்ல விஷயம். ஏனென்றால் அதை அவள் யூகிக்கவும் நீ யார் என்பதில் ஆர்வமாகவும் இருக்க வைக்கும். கணிக்க முடியாதவராக இருக்காதீர்கள். நீங்கள் அதைவிட சிறந்தவர்கள். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சிந்திப்போம். நன்றி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.